இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்திற்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்று. இதோ ஆண்டவருடைய அருள் பிரசன்னம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இதோ இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வழியாக ஆண்டவர் நமக்கு பல வகையான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இயேசு நம்முடைய பாவங்களை மன்னிக்க சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டதை பற்றி தெல்லம் தெளிவாக முதல் வாசகம் கூறுகிறது. அன்பான இயேசு ஆண்டவரே, உமது அன்பிற்காகவும் உமது அர்ப்பணிப்பிற்காகவும் உமது பரிகாரத்திற்காகவும் உமது இரக்கத்திற்காகவும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களை ஆசீர்வதியும். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஏரோது அரசன் பொறாமையால் எல்லா குழந்தைகளையும் கொன்று விடுகிறான். இயேசுவை கொல்ல வேண்டும் என்று நினைத்த அவன் பல குழந்தைகளை கொன்று விடுகிறான். இதோ இந்த குழந்தைகள் மாசற்ற குழந்தைகள் என்று அழைக்கப்படுகிறது. அன்பான இயேசு ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே உலகில் உள்ள எல்லா குழந்தைகளுக்காக இன்று சிறப்பாக ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களையும் ஆசீர்வாதங்களையும் நீர் நிரம்ப கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். குறிப்பாக அனாதைகளாக இருக்கின்ற குழந்தைகளுக்காகவும் பெற்றோர்கள் யார் என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். உமது அருட்கரம் அவர்களை தாங்கி வந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி உலகில் உள்ள எல்லா குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். குறிப்பாக ஆண்டவரே, படிக்க முடியாமல் இருக்கிற ஏழைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஏழை குழந்தைகளை ஆசீர்வதியும். அவர்களுக்கு நல்ல உள்ளங்கள் முன்வந்து உதவி செய்ய அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.